எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன தலைப்பில் பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். மனிதர்கள் எத்தனை நிறங்களில் இருக்காங்க? நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா மனிதர்கள் பல நிறங்களில் இருக்காங்க அப்படின்றது? நம்மளை சுற்றி பார்க்குற மனிதர்கள் எல்லாரும் சாதாரணமாக நடந்து போகிற மாதிரி இருக்குது. எல்லாரும் சாதாரணமாக அவங்கவுங்க அவங்க வேலைகளை பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் நிஜத்தில் நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்காங்க அப்படின்ற மாபெரும் உண்மை ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை பற்றி ஒரு சின்ன ஒரு தொகுப்பு நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தினந்தோறும் காலையில் சாப்பிடலைன்னா என்ன நடக்கும் அப்படின்றது தெரியுமா? அதாவது உங்கள் மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளை ரொம்ப செல்ஃபிஷானது. ஏன்னா அதுக்கு எப்போதுமே குளுக்கோஸ் தேவைப்பட்டுட்டே இருக்கும். நீங்கள் சாப்பிட்றீங்க, இப்போது காலையில் நீங்கள் சாப்பிட்ற ஒரு 4 இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முதல் இட்லியில் இருக்கக்கூடிய குளுக்கோஸை உங்கள் மூளை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கும். அதுக்கப்புறமா தான் மற்ற பகுதிகளுக்கெல்லாம் அது போகும். ஏன்னா அதை செல்ஃபிஷ் பிரெயின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அதை செல்ஃபிஷ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, முதல்ல சாப்பிடக்கூடிய குளுக்கோஸை தனக்கு வேணும் அப்படின்னு ஒரு சுயநலத்தோடு சிந்திக்கக்கூடியது தான் இந்த மூளை. இந்த மூளைக்கு எப்போதுமே குளுக்கோஸ் தேவைப்பட்டுட்டே இருக்குது. இந்த நிஜம் நம்மளுக்கு புரியணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்களும் செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. ஆனால் எல்லாரையுமே நம்ம குறிப்பிட்டு சொல்லலாமா அப்படின்னா நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்தித்த மனிதர்கள் அத்தனை பேருமே செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. இந்த மனிதர்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் மற்றவங்க என்ன புரிஞ்சிக்கவே மாட்றாங்க? ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் வருது? மற்றவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, ஏன் என்னால் வந்து அவங்கள போல் என்னால் இருக்க முடியல? இப்படி பல கேள்விகள் உங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இருக்குல்ல. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை காணணும்னா நம்ம ஒவ்வொரு மனிதர்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வாங்க அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மனிதர்களும் யூனிக்குன்றதும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு டூல் பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மெக்கானிக்கு அந்த மெக்கானிக்கு ஷெட்லேயோ அந்த மெக்கானிக் வேலை பார்க்குறவர் கையிலையோ ஒரு டூல் பாக்ஸ் இருக்கும். அந்த டூல் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டூல்ஸுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்குது.
அதே போல தான் நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள் ஒரே மாதிரி இல்லைனாலும் கூட பல தரப்பட்ட மனிதர்களை நீங்கள் பார்த்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத யாருமே மறுத்துற முடியாது. அதனால் யாரும் வந்து இழிவாக நினைக்கிற அளவுக்கு யாரையும் நினச்சிடக்கூடாதுன்றதை முதல்ல அடிப்படையான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போது நீங்கள் ஒரு டீம் ஒர்க்கு, ஒரு ஆஃபீஸில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் நீங்கள் இருக்கீங்க, ஒரு 10 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 பேர் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரே மாதிரி சிந்திப்பீங்களா அப்படின்னா சிந்திக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும், ஒவ்வொரு தாட்ஸ் இருக்கும், எல்லாருக்கும் வேறு மாதிரி தானே. அப்போ வெவ்வேறு சிந்திக்கிறாங்க. ஒரு விஷயத்த அணுகும் போது நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு விஷயத்த நீங்கள் அணுகும் போது ஒரு பிரச்சனையோ ஒரு செயலை நீங்கள் செய்யும் போதோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஏன் இந்த மாதிரி? எல்லாருக்கும் மனிதர்கள் தான், நம்ம எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாருக்கும் இருக்கிற போல தான் அங்க உறுப்புகள் எல்லாருக்கும் இருக்கு. சாப்பிட்ற உணவும் வந்து சரிமானமாகி எனர்ஜியாகி நம்ம உடம்புக்குள்ள நம்ம செயல்பட்டுட்ருக்கோம். ஆனால் சிந்திக்கும் போது மட்டும், நம்ம ஒரு வேலையை செய்யும் போது மட்டும் ஏன் மனிதர்கள் வேறுபடுறாங்க? ஏன் அந்த மனிதர்கள் வந்து அவங்க பேசும்போது அவங்களோட வார்த்தைகளை சில பேர் ரொம்ப பொலைட்டாக பேசுகிறதா பார்க்குறோம், சில பேர் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறத பார்க்குறோம், சில பேர் பேசாமல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் இந்த வெவ்வேறு? என்னைக்காச்சும் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக நம்ம யோசிக்கணும். யோசிக்கும் போது இந்த மனிதர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வரும்போது ஆச்சரியமான விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். வாங்க, இந்த ஆச்சரியமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதாவது ஜென்ரலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனிதர்கள் வந்து ஒரு 5 பிஹேவியர் மிக்ஸ்டு கலர்ஸ் உள்ள மனிதர்கள் இருக்காங்க. என்ன சார் சொல்கிறீங்க? மனிதர்கள் வெவ்வேறு நிறங்களில் இருக்காங்களா? ஆமாம், நிறங்களில் மனிதர்கள் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா red, yellow, blue, green, black, இந்த 5 கலர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் மெஜாரிட்டி இந்த 4 கலர் தான் முக்கியத்துவமாக இருக்குது. Red, yellow, blue, green. இந்த நிறங்கள் கொண்ட மனிதர்கள் தான் நம்மளை சுற்றி இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
எப்படி சொல்கிறீங்க? மனிதர்கள் பார்க்குறதுக்கு ப்ரௌனாக இருக்காங்க, கருப்பாக இருக்காங்க, இல்லை நல்லா வெள்ளையாக இருக்காங்க, இவ்வளோ தானே இருப்பாங்க. நீங்கள் என்ன பச்சை கலரில் மனிதர்கள் இருக்காங்க, நீல கலரில் இருக்காங்க, இதெல்லாம் நாங்கள் வந்து சாமியோட பிக்சர் ஃபோட்டோஸில் தானே நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. கரெக்டாக? நீல நிறத்தில் இருக்கிறது கடவுள் யார்? ஒன்று மகாவிஷ்ணு, இன்னொன்று சிவபெருமான். பச்சை நிறத்தில் இருக்கிறது யார்? அம்பாள் பச்சை நிறத்தில். மஞ்சளில் யார் இருக்கா? நீங்கள் அம்பாலை சொல்லலாம், இல்லைன்னா வந்து தட்சிணாமூர்த்தியை நம்ம சொல்லுவோம். ரெட்டு சிவப்பும் அம்பாளுக்குரியது, இல்லை முருகனுக்கு குரியதாக நம்ம கருதப்படுறோம். ஆனால் மனிதர்கள் இந்த நிறத்தில் இருக்காங்களா? ஆமாம். மனிதர்கள் ஒவ்வொரு விஷயத்தை செயல்படும் போது நீங்கள் பார்க்கும்போது சிவப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா, அந்த மனிதர்களை நீங்கள் க்ளோஸாக நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஹேவியர், அவங்களோட ஆட்டிடியூட்ஸ், அவங்களோட பேச்சு, அவங்களோட செயல் எல்லாமே வந்து முரண்பட்டிருக்கும். அந்த முரண்பாடு என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சிவப்பு அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு விஷயத்த ரொம்ப வேகமாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்பவே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்க குறைபாடு, அவங்களுக்கு எப்பவுமே வந்து டாமினேட்டிங் கேரக்டர் அது இந்த சிவப்பு. எஸ், என்னால் மட்டும்தான் முடியும், நான் மட்டும்தான் பண்ணுவேன், இப்படி அவங்க யோசிக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு மனிதர்களையும் நீங்கள் பார்க்கும்போது நீளத்துக்குரிய தன்மை எப்பவுமே அமைதியாக இருக்கும், பொலைட்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க காரியத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு விஞ்ஞானியை போல் திங்க் பண்ணுவாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க அவ்வளோ சீக்கிரமாக சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஒத்துக்கவும் மாட்டாங்க, அதுக்கு ப்ரூஃப் கேட்பாங்க. ஆனால் பொலைட்டாக இருந்து அமைதியாக இருந்து சாதிக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள் இந்த நீல நிறத்தில் இருக்கிறவங்க. பச்சை நிறம் கொண்டவங்க ரொம்ப சமத்து பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கோடு போட்டு அந்த கோட்டுக்குள்ளே உட்காரு அப்படின்னு சொன்னால் அந்த கோட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துட்டு இருக்கும். வந்து நம்மளை கூப்பிடுற வரைக்கும் அந்த குழந்தை எழுந்திருக்கவே எழுந்திருக்காது. அதுபோல் ரொம்ப சமத்தாக இருக்கக்கூடியது அந்த பச்சை நிறம் கொண்டவர்கள். அவங்கக்கிட்டேயும் சில குறைபாடுகள் இருக்கும். அவங்க out of the box think பண்ண மாட்டாங்க. இவ்வளோதான், இது வந்து ஒரு லிமிட் பவுண்ட்ரியை வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க. இந்த மஞ்சள் நிறம் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் நிறம் வந்து அவங்க எல்லா வேலையிலையும் இருப்பாங்க. பட் ஆனால் ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்க ஒரு விஷயத்த, ஒரு டாப்பிக்கை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டாப்பிக்கு பல எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. அவங்க அதை கண்டினியூட்டி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு டாப்பிக்லேருந்து இன்னொரு டாபிக் ஸ்கிப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஃப்ளோ போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப பேசக்கூடியவங்க இந்த மஞ்சள் நிறம் கொண்டவர்கள். ஆச்சரியமாக இருக்குல்ல உங்கள் எல்லாருக்கும்? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நிஜமாகவே நீங்கள் உன்னித்து ஒவ்வொரு மனிதர்களும் கவனித்து பார்த்தீங்கன்னா பல நிறங்களில் இந்த மனிதர்கள் இருக்காங்க. இந்த பல நிறங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களை நம்ம எப்படி இந்த யோகத்து மூலியமாக கண்டறியலாம் அப்படின்ற ஒரு சின்ன முயற்சி தான் இந்த யூஎஸ்ஜியோட, அதாவது எங்கள் குருபிரான் இந்த உயர் சத்திய ஞானாலயத்தை தோற்றுவித்து ஆன்மீக அனுபவத்தை எப்படி அதை மக்களுக்கு கொண்டு செல்லணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன முயற்சி எடுத்துட்டுருக்கோம். அந்த முயற்சி என் கூட ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.
USG channel subscribe மற்றும் காமெண்ட் செய்யவும். Unity is uniformity. Thanking for everything.